Hello friends, welcome to Brinda cookings. Friends, இன்றைக்கி வீடியோவில் வாழைக்காய் வச்சு ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது வாழைக்காய் கோலா உருண்டை தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். இந்த வாழைக்காய் கோலா உருண்டை சாப்பிட்றதுக்கு மட்டன் கோலா உருண்டை மாதிரி அந்த டேஸ்ட்டில் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வாழைக்காய் கோலா உருண்டை மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு நான்வெஜ், அதாவது மட்டன் கோலா உருண்டை சாப்பிட்ற மாதிரி அந்த டேஸ்ட்டில் இருக்கும். இந்த கோலா உருண்டை பண்ணுறதுக்கு நான் பெரிய சைஸ் ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். அந்த வாழைக்காவை மூணாக கட் பண்ணி, ஒரு ஒரு வாழைக்காயை மூணாக கட் பண்ணி ஒரு குக்கரில் போட்டு வேக வச்சுக்கிறேன். இது மூணு விசில் வரைக்கும் வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வாழைக்காய் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இது கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த கோலா உருண்டைக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதில் ஒரு பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்குறதால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே நாலு பூண்டு பல் உரித்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாவை நான் முழுசாக போடாமல் ரெண்டாக உடச்சி போடுறேன். முழுசாக போட்டால் வெடிக்கும், ஆனால் இது ரெண்டாக உடச்சி போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் காரத்துக்கு ஒரு நாலு காஞ்ச மிளகாவை போட்டுக்கிறேன். இது கூடவே நான் தேங்காவை நான் பல்லு பல்லாக கீறி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். துருவன தேங்காய் இருந்தால் கூட போட்டுக்கலாம். இது ஒரு கைப்பிடி அளவு கட் பண்ண தேங்காவை போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் இது கூட ஒரு ஸ்பூன் அளவு கொத்தமல்லி, அந்த விதை இருக்கு இல்லைங்களா, அதை போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, அதாவது பெருஞ்சீரகம் போட்டுக்கிறேன். இது நல்லா வாசனைக்காக நல்லாவும் இருக்கும். அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது எல்லாத்தையும் இது மாதிரி நல்லா வதக்கிட்டு நம்ம கோலா உருண்டை செஞ்சோம்னா அந்த பச்சை வாசனை எதுவுமே இருக்காது, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா வதக்கிட்டு இது கூடவே கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இது கூடவே இஞ்சி துண்டு இருந்ததுன்னா இஞ்சி துண்டு போட்டுக்கலாம். என்கிட்ட இஞ்சி பேஸ்ட் இருக்குது, அது ஒரு ஸ்பூன் போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். கூடவே இந்த மசாலாக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட சிக்கன் மசாலாலாம் மட்டன் மசாலா கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா போட்டு கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கலாம். இந்த மாதிரி வதக்கிட்டு கொஞ்சம் நல்லா ஆற விடலாம். இப்போ இந்த மசாலா கொஞ்சம் நேரம் ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் இந்த மசா வறுத்த இந்த மசாலாலாம் சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். இதை அரைக்கும் போதே ஒரு புடி அளவு கொத்தமல்லி தழையை அதில் சேர்த்து அரைச்சோம்னா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மசாலா அரைக்கும் போது கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. இது மாதிரி தான் கொரகொரப்பாக தான் இருக்கும். ரொம்ப பேஸ்ட் மாதிரி இல்லாமல் இது மாதிரி கொரகொரப்பாக இருக்கணும். இந்த மசாலா அப்படியே இருக்கட்டும். இப்போ வாழைக்காய் பார்த்திங்கன்னா நல்லா ஆறி இருக்குது. இப்போ அந்த வாழைக்காய் மேலே இருக்கிற தோல் எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். இப்போ எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது பாருங்கள். வாழைப்பழ தோல் உரிக்கிற மாதிரியே ஈஸியாக இருக்கும். ஈஸியாக வந்துடும் அந்த தோல். இப்போ வாழைக்காயில் இருக்கிற எல்லா தோலையும் நான் உரித்து எடுத்துடுறேன்.
இப்போ எல்லா வாழைக்காயும் உரிச்சாச்சு. இதை வந்து வேறு ஒரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். ஏன்னா மசாலாலாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு அகலமான இது மாதிரி ஒரு பாத்திரத்தில் இந்த வாழைக்காய் வச்சுட்டு நல்லா இப்படி கையாலே மசிச்சு விட்டுக்கலாம். ஏன்னா நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. மேஷர் கூட வச்சு நம்ம மசிச்சுக்கலாம். நான் கையாலே நல்லா மசிச்சுக்கிறேன். ரொம்ப இந்த குழ குழன்னு மசிச்சுக்காமல் கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கலாம். ரொம்ப குழ குழன்னு வேண்டாம். நம்ம சாப்பிடும் போது அந்த வாழைக்காய் அங்கங்கே கடிப்படும். அடுத்தது இது கூட நம்ம அரைச்சி வச்ச மசாலா எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கிறேன். உருண்டை பிடிக்கிறதுக்கும் கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கும் நான் பொட்டுக்கடலை சேர்த்துக்க போகிறேன். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலையை இது மாதிரி மிக்சியில் போட்டு பவுட்ரு ஆக்கிக்கிறேன். இதிலேருந்து நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலை மாவு சேர்க்குறதில்ல உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே சமயம் அந்த கோலா உருண்டை சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். அதனால தான் நம்ம பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கிறோம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே இதுக்கு தேவையான உப்பு நம்ம மசாலாவுக்கு போட்டோம். இப்போ இதுக்கு தேவையான ஒரு கால் ஸ்பூன் அளவு உப்பு போட்டுட்டு நல்லா இப்போ பிசைஞ்சிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இதில் உருண்டை பிடிக்கிற அளவுக்கு அந்த கன்சிஸ்டன்சி இருக்கணும். ரொம்ப கொஞ்சம் இலகுன மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். உருண்டை பிடிக்கிற அளவுக்கு மாவு கரெக்டாக இருக்குது. எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி ஒரு பிளேட்டில் அடுக்கி வச்சுக்கிறேன். உருண்டை பிடிக்கும் போது கொஞ்சமாக கையில் த எண்ணெயோ இல்லைன்னா தண்ணியோ தடவிக்கிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகணும். நல்லா காஞ்சதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற அந்த உருண்டைகளை ஒன்று ஒன்றா போட்டுடலாம். பேனில் எவ்வளோ எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம உருண்டைகளை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். போட்டதும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். இல்லைன்னா வந்து உடஞ்சி போயிடும் உருண்டை. அதனால் ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் உருண்டைகள் எல்லாத்தையும் திருப்பி போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். உருண்டையெல்லாம் நல்லா பொன்னிறமாக செவந்து வந்ததும் நம்ம எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துக்கிறேன். இப்போ உருண்டையெல்லாம் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து எண்ணெயெல்லாம் வடிகட்டி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற உருண்டைகளையும் எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். வாழைக்காய் சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இது மாதிரி கோலா உருண்டை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த உருண்டை சாப்பிடும் போதோ வாழைக்காயில் செஞ்ச மாதிரியே இருக்காது, மட்டனில் செஞ்ச மாதிரியே தான் இருக்கும். நம்ம பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இந்த கோலா உருண்டை செஞ்சு கொடுக்கலாம். இது ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், இல்லைனா வந்து நம்ம சாப்பாட்டுக்கு சைட் டிஷ்ஷாக கூட வச்சு சாப்பிட்லாம். இது வெறுமனே சாப்பிடாம இது மாதிரி டொமேட்டோ கிச்சாப்பில் வச்சு தொட்டு சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இது மேலே எவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுனும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இந்த கிச்சாப்பில் தொட்டு சாப்பிட்டோம்னா நான்வெஜ்ஜில் செஞ்ச கோலா உருண்டை மாதிரியே இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கோலா உருண்டை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் கொடுங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் பிருந்தா குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.